இது ப்ரீவியஸ் வீடியோவோட கண்டினியூஷன் vlog. Gulab jamun மாவு பிணைஞ்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து நானும் தங்கச்சியும் ஒரு பதினோரு மணி இருக்கும் எல்லாம் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே சைட் பைலேயே கேக்குக்கும் வச்சாச்சு, அதுவும் ரெடி ஆகிட்டு இருந்தது. குலோப் ஜாமுன்லாம் நம்ம நிறைய டைம் செஞ்சதுனால அது மேலெலாம் ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை, இந்த கேக்கு மேலே தான் பயங்கர எக்ஸைட்மெண்ட். அப்பப்போ எட்டி எட்டி பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தோம், ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்ட்டு. அப்புறம் இடையில பசங்க தங்கச்சிங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, எல்லாம் பாட்டு போட்டு விட்டுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கேக்கு பன்னெண்டு மணிக்கு ரெடி ஆகும்னு பார்த்தோம், ஆனால் பன்னெண்டே காலுக்கு மேலே தாங்க ரெடி ஆச்சு. ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஒரு கிலோ கேக் செஞ்சிட்டோம். பட் நாங்கள் கேக் எதிர்பார்த்ததை விடவே நல்லா தாங்க வந்திருந்தது. என்ன குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியாக செஞ்சுருந்தா பர்ஃபெக்டாக வந்திருக்கும். ஒரு கால் கேக் மட்டும் அப்படியே உதிரியாக போயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் அது மாதிரி குலோப் ஜாமுன்லாம் வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணி எங்களோட நியூ இயர் செலிப்ரேஷனை முடிச்சாச்சுங்க. கேக் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா இந்த கேக் மஸ்ட்டு ட்ரைங்க.